இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எளிய முறையில் இந்த விளக்கங்களை சொல்கிறேங்க நல்ல மனம் படைத்த அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவைன்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு கமெண்டில் போகிறீங்க இல்லையா அதன் மூலமாக உங்களுக்கு நான் அடுத்த அடுத்த பதிவுகளை என்னால் முடிந்த அளவிற்கு எளிமையான விளக்கங்களை கொடுத்து மேல் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை போடுறேங்க ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம் அதே போல் இந்த பதிவானது கடல் கடந்த எல்லா தேசங்களுக்கும் சென்று அவர்கள் இங்கே வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எல்லாவித அருளும் கிடைக்குதுன்னு சொல்றீங்க அப்ப என்னோட பதிவு வெளிநாடுகளுக்கு கூட செல்லுதுன்னும் பொழுது அது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு விஷயம் அப்ப இன்னும் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும் பொழுது நான் இன்னும் நல்ல தெளிவான விளக்கங்களை கொடுத்து இதற்கு மேல் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் வகையில் என்னுடைய எல்லாவித கிரகங்கள் எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்து நான் தெளிவான விளக்கங்களை இப்போ உங்களுக்கு உற்சாகத்தோடு கொடுத்துட்ருக்கேங்க இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக மாறப்போகுது இதனால் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்களில் இருந்து மாற்றாக நம் வாழ்க்கைக்கு முறையான அமைப்பு எப்படி ஏற்பட போகுதுன்னு காத்திட்டிருக்கிறவங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக எளிமையான முறையில் உங்களுக்கு விளக்கங்களை நான் சொல்கிறேங்க எல்லாமே இது எளிமையாக உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிட்டாலே பெரிய பிரச்சனைகளை கூட அழகாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பீங்க சரி பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும் ஏன்னா எப்படி செய்யணும் ஏதா செய்யணும்னு தெரியாத சமயங்களில் தான் நம்ம சின்ன பிரச்சனையை கூட செய்ய முடியாமல் சரி பண்ண முடியாமல் எல்லா இடங்களிலும் சிக்கி தவிச்சிடுறோம் இப்போ பார்த்தீங்கன்னா ராசிக்காரர் எப்படியாக இருந்தாலும் சரிங்க அவங்க இது நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனையில் இருந்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ துன்பம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் தலை நிமிர்ந்து செயல்படக்கூடியவர்களாக தான் இருந்தீங்க துணிவுடன் எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் நிமிர்ந்து நின்று எல்லா இடத்துலையும் போராடிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு விருச்சக விருச்சகராசி தான் விருச்சகராசிக்காரர்களுக்கு இறைவன் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பார் கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இறைவன் அனுகிரகத்தால் எல்லா விதத்திலும் இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாப கிரகமாக தான் இருக்குதுங்க ஏன்னா கடந்த காலங்களில் பெரிய அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு ஏன்னால் விருச்சகராசிலாம் நிறைய பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பல இழப்புகளை சந்திச்சிட்டிங்க கோடீஸ்வரனா இருந்தவங்க கூட கையில் ஒரு ரூபாய் இல்லாமல் காலமாகலாம் உங்களுக்கு பல நாட்களில் இதெல்லாம் முடிஞ்சு போச்சு ஏன்னா இந்த ஏழரை பல நேரங்களில் அப்படிப்பட்ட சூழ்நிலை பல ராசிகளுக்கு உண்டானதில் விருச்சக ராசிக்கும் இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஏற்பட்டுடுச்சுங்க ஆனால் எல்லாத்துலேயும் இருந்து முன்னேறி வரணுன்ற ஒரு எண்ணத்தோடு போராடிட்டு இருக்க உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் இறைவனோட அனுகிரகத்தால் ஒரு வாய்ப்புகள்லாம் கிடச்சிக்கிட்டு இன்னைய வரைக்கும் அதன் மூலமாக வழிநடத்தி வந்துட்டுருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு கடவுளின் அனுகிரகத்தால் எல்லா விதத்திலும் இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குதுங்க ஒன்றே ஒன்றுதாங்க ராசிக்காரர்கள் யாரையும் நம்பி இனி இறங்காதீங்க ஏன்னா ஏற்கனவே நம்பி இறங்கிய பல இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்களும் சங்கடத்தையும் சந்திச்சாச்சு இப்போ நீங்கள் யாரையும் நம்பி எந்த செயலையும் ஈடுபடாதீங்க உங்களை மட்டும் நம்பி உங்களுக்கான அனைத்து வழிவகையும் செஞ்சுக்கிறது நல்லது அதே போல் உங்களுக்கு மற்றவங்க வந்து யோசனை சொல்கிறேன் ஐடியா கொடுக்குறேன்னு யாராவது வந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் செவி சாய்க்கவே சாயிக்காதீங்க எந்த ஒரு ஐடியாவும் உங்களுக்கு செட் ஆகாதுங்க யாரும் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது சொல்ல போகிறதும் கிடையாது உங்களை உயர்த்தி விட போகிறதும் கிடையாது அவங்க வேணால் சும்மா உங்கள் மனசுக்காகவோ இல்லை உங்கள் கிட்டே இருந்து ஏதோ ஒரு சில ஆதாயங்களை தேடணும்னு உங்கள் கூட இருந்துக்கிட்டு எல்லாமே செய்கிற மாதிரி எல்லாமே கொடுக்குற மாதிரி இதெல்லாம் பண்ணு எல்லாம் நல்லதாகிடும் சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடன் உறவாட வருவாங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க இது ஏன்னா நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க நிறைய இடத்துல தேவையில்லாத சங்கடங்கள் எல்லாமே மற்றவங்களால தான் வந்திருக்கும் உங்களால் எந்த பிரச்சனையுமே இருக்காது உங்களால் என்ன பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா மற்றவங்களை எல்லாம் தலையில் தூக்கி வச்சு ஆடினதோட விளைவு தான் இன்றைக்கி யார் எது சொன்னாலும் அதை வந்து காது கொடுத்து கேட்டு அதுக்காக செயல் பண்ணிங்க பாருங்களா அது மட்டும்தாங்க நீங்கள் பண்ண தவறுன்னு பார்த்தா அதுதான் ஆனால் மிச்சபடி உங்களை இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்தது எல்லாமே உங்களுடன் இருக்கக்கூடிய உறவாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் உடன் பிறந்த சகோதரர்கள் கூட சில பேருக்கு இதை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க ஏன்னா எல்லாமே கிரகங்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால அப்படி உங்களுக்கு நிலைமை வந்துருச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தாங்க கிரக பலன் பார்க்கும் பொழுது சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தொழிலில் வளர்ச்சி இருக்கும் உங்களுக்கு உரிய எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் இதனால் வரையிலும் பாடாப்பட்டு இருந்தவங்களுக்கு தொழில் போட்டி இருந்திருக்கலாம் தொழிலை செய்ய விடாமல் பண்ணியிருக்கலாம் பணப்புழக்கம் சரியாமல் இல்லாமல் சில இடங்களே ஸ்தம்பித்து போயிருக்கோம் அதையெல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலையை சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறாருங்க தொழிலில் உங்களுக்கு உரிய இடத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் இனிமே வந்து எப்போ பார்த்தாலும் அங்கே கேட்டால் கொடுக்கல இங்கே கேட்டால் கொடுக்கலன்னு சொல்லிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா அந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படாது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் செயல்கள் எல்லாம் தெளிவாக இருக்கும் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறாருங்க அதே போல் குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கிறதுனால எந்த விதத்திலும் இனி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாதுங்க சூரியன் சரியா இருந்தாலே உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் முழுமையா இருக்கும் அதனால நீங்க வேணும்னா குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாயிடுவீங்க இருந்தாலும் இப்ப இந்த மாற்றம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதா தாங்க இருக்குது அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக புதிய தொழில் தொடங்கலாம் எந்த விதத்திலும் மாற்று கருத்து இல்லை நல்ல லாபம்லாம் கிடைக்கும் நீங்கள் சரியாக எஃபெக்ட் எடுக்கணும் அதை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும் பொருளாதாரம் என்ன கணக்கு திட்டமிடல் இருக்கோ அதை மட்டும் செயல்படுத்துனீங்கன்னா போதும் நான் ஒரு ரூபாய்க்கு கணக்கு போட்டுவிட்டு அஞ்சு ரூபாய் போய் செலவு பண்ணுற மாதிரி இல்லை வெளியே இருந்து கடன் வாங்கி எதாவது பண்ணுற மாதிரி இருந்தால் லாபம் கிடைப்பதற்கு லேட் ஆகலாம் வெற்றி அடைவதற்கும் பல ஆண்டுகள் ஆகலாம் அதுக்காக நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் உங்கள் கையில் இருக்கிறத மட்டும் போட்டு அதை முயற்சி பண்ணுங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் தெளிவு கிடைச்சிடும் தொழிலில் வந்து உங்களுக்கு எல்லோருடனும் இருந்து வந்த அனுபவத்தினால் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க அதே போல் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு வேலை வேறு எங்கேயாவது செய்கிறது அடிமை தொழில் போல் செய்கிறதுக்கெலாம் விருப்பப்பட மாட்டிங்க சொந்த தொழில் செய்யணும் தான் ஆசைப்படுவீங்க அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க இந்த சூழ்நிலையை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு உரிய தொழிலை நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா இப்போ நிச்சயமாக எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்கும் இல்லைங்க நான் அலுவலகத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செஞ்சிட்ருக்கேன்றவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கும் இல்லை நாள் வரையில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் தீட்டுறோம் ஒன்றா உட்காந்து வேலை செஞ்சவங்க மேல் அதிகாரிகள் தொல்லை பண்ணுறது இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க நமக்கு கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கறது நம்மளை பற்றி தப்பான தகவலை வெளி சொன்னவங்க இவங்க எல்லாம் இப்போ உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதே போல் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது சம்பள உற உயர்வு கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக ராசிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க ஏன்னா எவ்வளோ நாளாக்கா அப்படியே இருக்க மாதிரி இருக்கும் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே ரொட்டேஷனாக அப்படியே போயிட்டு இருந்த மாதிரி இருக்கும் அப்போ உங்களுக்கே ஒரு சில சமயம் என்னடா இது நமக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது எப்போ எது நடந்தாலும் பிரச்சனை மட்டும்தான் வருதுன்ற மாதிரியான எண்ணத்தோடு உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் நீங்கள் கேட்டது கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு குரு பகவான் அதே போல் திருமண யோகம் உண்டாகுதுங்க வரண் தேடிட்டுருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குதுங்க எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு உரிய ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது திருமண யோகமாக இருக்கலாம் குழந்தை பாக்கியமாக இருக்கலாம் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இல்லை பேர குழந்தைங்களுக்கு எதா செய்யறது பிள்ளைங்களுக்கு எதா செய்யறது அதை மாதிரியான ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்பை இப்போ உங்களுக்கு குரு பகவான் கொடுத்துட்ருக்காரு அதன்படி செயல்பட்டாலே மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் போயிடுங்க புதுசாக ஒரு சந்தோஷம் புதிய ஒரு எல்லாமே நமக்கு புதிய செயல்களை பார்க்கும் பொழுது ஒரு உற்சாகம் கிடைக்கும் அந்த உற்சாகம் உங்களை மேலும் பயணிக்க எளிமையாக உங்களை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கான காலத்தை இப்படியெல்லாம் வந்து சேரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது இப்போ உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் மட்டும் கொஞ்சம் ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கார் உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக பார்க்கணுங்க உடம்புக்கு எதாவது சின்னதாக உடம்பு சரியில்லைனாலும் உடனடியாக பார்த்து அதில் என்ன பிரச்சனை ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு உடனடியாக பார்க்குறது நல்லது மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் தனியாக நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்றத நிறுத்திக்கணும் எதுவாக இருந்தாலும் மருத்துவர்களிடம் கேட்டு அதன்படி ஆலோசனை பண்ணி சாப்பிடுங்க ஏன்னா எதையாவது இப்போ செய்யும் பொழுது வேறு சைட் எஃபெக்டை வரலாம் வேறு ஏதாவது பிரச்சனை அந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும் அதே போல் இரவில் நிறைய நேரம் வீழ்ச்சிகிட்ருக்கிறது சரியான சரிவிகித உணவு எடுத்துக்காமல் ஏதோ எப்போ கிடைக்கிதோ சாப்பிட்டுக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஃபுட்டுலேயும் கவனம் வேணும் தூக்கத்துலையும் கவனம் வேணும் மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கணும் இதை மாதிரியான எண்ணங்கள்லாம் ஏற்கனவே நடந்த பிரச்சனைகளுக்கு எண்ணங்கள் எது மாதிரிலாம் வராமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்கள் சில கோபங்கள் உங்களை விட்டு போகாமல் தான் இருக்குது இன்றைய வரைக்கும் மற்றவங்க செஞ்சதுனால உங்களுக்கு மனதளவில் இது நாள் வரைக்கும் ஒரு கோபம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையான்னு எனக்கு கமெண்டில் போடுங்க ஏன்னா இரு இயல்பாகவே நீங்கள் பல பேரால பாதிக்கப்பட்டதுனால் அந்த கோபங்கள் இருக்க தான் செய்யும் இருந்தாலும் சில விஷயங்களை கடவுளிடம் ஒப்படைங்க ஏன்னா ஒரு சில நேரங்களில் அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும் அப்புறம் ஒரு மாதிரி வைராக்கியத்தை கொடுக்கறதா மாதிரி நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் உங்களுக்கு பழி வாங்கக்கூடிய உணர்வுகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதெல்லாம் தேவையில்லைங்க நீங்கள் நீங்களாக இருங்க இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு இப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எல்லா இடத்திலும் சங்கடங்களை விளக்கி வாழ்வில் எதிர்பார்த்த வளர்ச்சியை அடைய எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க அதே போல் செவ்வாய் பகவானும் கொஞ்சம் சரியில்லைனாலும் அவர் உங்கள் ராசிநாதன்றதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது இருந்தாலும் அவர் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும்பொழுது நாம் அதுக்கு தகுந்த அவரு மாத்திக்கணும் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லும் அதன்படி செயல்பட்டாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க இறைவன் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைச்சிடும் அதனாலதான் சொல்றேன் அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க இனிமேல் எடுத்த கௌதன் எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்க எது யார் சொன்னாலும் ஒரு நிமிடம் நின்று யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடிய அமைப்பை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்கறார் டக்குன்னு எந்த ஆலோசனைக்கு இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டீங்க அது இது ஒரு சிறப்பு மிக்க காலமாகத்தாங்க இருக்கு இதெல்லாம் உங்களுக்கு வரனாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது பொன் பொருள் சேர்க்கைக்கான காலகட்டமும் நல்லா இருக்குதுங்க புதன் பகவான் உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்குறாரு நல்ல ஒரு புத்துணர்வோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பது சிறப்பு தாங்க அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் விருச்சகராசியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தி கல்வி ஞானம் கிடைப்பதற்கு புதன் பகவான் உங்களுக்கு உறுதியான அமைப்பிலிருந்து எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க ஏன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் படித்ததெல்லாம் மறந்து போகிற மாதிரியோ இல்லை வேற கேள்விக்கு என்ன பதில் தெரிஞ்சு இது தான் பதிலான்ற ஒரு குழப்பத்தோடு இருந்த உங்களுக்கு இப்போ சரியான முடிவெடுப்பீங்க கரெக்டாக பண்ணுவீங்க இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு சு புதன் பகவான் கொடுக்குறாருங்க இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்குது உங்களை பொறுத்த வரையிலும் இந்த காலம் அற்புதமான காலம் தாங்க ஏன்னா எதையும் ஆராயாமல் முடிவெடுத்ததோட விளைவு தான் இது நாள் வரைக்கும் நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டிங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சப்போர்ட் பண்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் ஆலோசனை செய்து சமோஜ புத்தியோட எல்லாமே சகஜமா எடுத்துட்டு போடுவீங்க எந்த இடத்துலயும் ஸ்ட்ரகிள் ஆகாமல் கொண்டு போகக்கூடிய சூழ்நிலையை புதன் பகவான் கொடுக்கிறார் அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையை தாங்க ஏற்படுத்துறார் குறைவில்லாத சந்தோஷத்தை கொடுக்க ரெடி ரெடியாயிட்டார் ஏன்னா மனசு சந்தோஷமா இருந்தாதாங்க எல்லாமே சந்தோஷமா வச்சுக்க முடியும் சந்திர பகவான்றவர் மனசுக்குரியவர் உங்கள் மனசை இப்போ வந்து ரிலாக்ஸாக வச்சுக்குவார் இதமாக வச்சுக்குவார் ஏதோ ஒரு விதத்தில் இனம் புரியாத சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் இருந்துகிட்டு இருக்காரு ஒன்னே ஒன்று மட்டும் கவனம் வச்சுக்கணும் சந்திர அஷ்டமம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா அப்போ மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஏன்னா சந்திர நஷ்டமாகும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகளோ கோபமோ உடல் ரீதியான பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த காலகட்டத்தை மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு நம்ம கொண்டுட்டு போயிடணுங்க ஏன்னா மிச்ச எல்லா நாட்களுமே சந்திரன் உங்களுக்கு அம்சமாக இருக்கும் பொழுது சந்திரன் அஷ்டமாகும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரதா செய்யும் கொஞ்சம் அன்றைய தினம் வந்து நம்ம இறைவன் மீது நம்பிக்கையோடு இறை அருள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க கோவிலுக்கு போங்க என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க சில இடங்களில் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருங்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காங்க ராகு பகவான் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னா உங்கள் பேரை சொல்லிவிட்டு மற்றவங்க வாழக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க ராகுவால் உங்கள் பேரை சொல்லி ஏதாவது இடத்துல போயிட்டு கூட இவங்க வீட்டிலேருந்து வரேன் இவங்க பிள்ளை நான் இவங்க சொந்தக்காரங்க எதையோ ஒன்று சொல்லி உங்கள் மூலமாக மற்றவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்குறாரு அனுகிரகத்தை ஏற்படுத்தினாலும் சில நேரங்களில் அது உங்களுக்கு சங்கடமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குங்க பார்த்துக்கணும் மற்றவர்கள் வாழ்வதற்காக நாம் வந்து கஷ்டப்பட முடியாது இல்லையா இதுதான் இப்போ நடக்கக்கூடிய அம்சமாக மாறுது ராகு பகவான் உங்களுக்கு உரியதை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது இருந்தாலும் கொஞ்சம் கவனமோடு இருக்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதே போல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆகவோ இல்லை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஏதோ ஒன்று கூட மற்றவர்களுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க ஏன்னா ராகு அது மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் இப்படியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒன்றும் இல்லை விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் வேறு ஒன்றும் வேண்டாம் தொடர்ந்து பண்ணுங்கள் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக வராது உங்களுக்கு உரியது உங்களை வந்து சென்றடைஞ்சிரும் அதனால் என்ன பண்ணுங்கள் விநாயகர் வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்கள் இல்லையா கணக்கு வச்சுக்கோங்க நாற்பத்தெட்டு நாள் நூற்றி எட்டு நாள் கணக்கு வச்சுக்கிட்டு அதன் மாதிரி செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் முழுமையாக நல்ல பலனாக கிடைக்குங்க பொருளாதார வரவை ஏற்படுத்துறாரு ஆனால் அதே அளவுக்கு செலவையும் கொடுக்குறாருங்க ராகுபகவான் பொருளாதாரம் வரவு இருக்குது வரவு இருந்தால் தான் செலவு பண்ண முடியும் அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வரவு கொடுக்குறாரோ அதே அளவுக்கு செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதையும் இப்போ நீங்கள் கையாண்டிங்கன்னா சரியாக போயிடுங்க சுப விரை செலவாக பண்ணிக்கோங்க அதுதான் நான் சொல்லுவேன் ஏன்னா வாங்குறது வீடு கட்டுறது இல்லை வண்டி வாகனங்கள் வாங்குறது உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிட்டாலே போதுங்க விரயங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்காது நல்லதாகவே இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு எதிரிகள் இருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்கிறார்கள் எதிரிகள் தொல்லை இனிமே இல்லை எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு தொழில் போட்டியாக இருக்கலாம் எது செஞ்சாலும் உங்களை பார்த்து எரிச்சல் போடுறவங்க வைத்தெரிச்சல் படுறவங்களாம் இருந்தவங்க இப்போ உங்களை விட்டு விலகிறதுக்கான சூழ்நிலை இருப்பது ஏற்படுதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்துடும் அதேபோல் இருந்து உதவி எதிர்பார்க்கக்கூடியவர்கள் சலுகைகள் எதை எதிர்பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அதற்கான முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே போல் அரசாங்கம் பணிக்கு போகணும் நான் நான் எக்ஸாம் எழுதணும் நல்லா படிக்கணும் அப்படின் முறையாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு உரிய வேலை கிடைப்பதற்கான வாழ்க்கையில் ஒரு அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இறைவனர்களால் இப்போ இருக்குதுங்க விடாமுயற்சி மட்டும் விடாமல் பண்ணுங்கள் அந்த முயற்சி எல்லாம் உங்களுக்கு திருவனையாக மாறக்கூடிய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடியதாக இறைவன் அருள் இருக்குதுங்க எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுத்தணும் அதே போல் பண விஷயத்தில் பாதுகாப்பாக இருக்கணுங்க ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சுக்கணும் பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் எதா ஏற்பட்டால் கூட அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணுன்னு ஆலோசனை பண்ணிங்கன்னா விளக்க கிடச்சிரும் அதே போல் கையாளும் விதம் பணத்து விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தேவையில்லாத செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்காதிங்க அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தால் அந்த இடத்துலையும் கவனமாக இருக்கணும் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது பேசக்கூடிய இடம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரியுதுன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்கள் இல்லைன்னா பேசாமல் விடுறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டு அதன்படி செயல்பட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமையுதுங்க